வேலைக்காரி புதுசா தெரியுற சரியான விட்டுட்டு வெறும் வச்சு தேய்ச்சிட்டு இருக்க உன் பிரச்சனை

லண்டன் ஏர்போர்ட்ல ஃபைவ் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் கொடுத்து வாங்கின சூட் கேஸ் தரையில போட்டு கிக் பாக்ஸ் பட்டு வர அடிய வீல் இருக்குது பாக்கல நீ நான் பாக்கல சார் பாக்கல அம்மா ஏன் தலையில தூக்கி வச்சு வந்திருக்க கைப்பிடி இல்லீங்கல கைப்பிடி இல்லையா நான் நீட்டிட்டு இருக்க முன்னாடி அதன கால் புடியா சென்ஸ்லாம் பேசுறியே அம்மா வாட்ஸ் யுவர் நேம் குப்பங்க கூப்பன் இல்ல இல்ல குப்பன் குப்பன் குப்பே குப்ப தொட்டி டஸ்ட் கரெக்ட் அது மண்ணாங்கட்டி இது குப்பே கரெக்ட் ஃபேமிலி பாடு நிறுத்து பா நான் அப்பா உள்ளே பாத்துட்டு இருக்கேன் வீட்ல வந்து உக்காந்து சீரியல்ப் பார்த்துட்டு இருக்கேன் பண் அடிச்சிட்டு இருக்கேன் இவனை பார்த்து அது சொல்லிட்டு இருக்க இவனை நினைச்ச இந்த வீட்டு ஊர்ல எல்லாம் நீங்க ஹூ இஸ் அந்த VIP நீங்க தானே? Yes, the same gentleman. <laughs> come on darling, come. See what I have brought for you all. <laughs> See, குரங்கு யூரின்ல செய்த ஃபாரின் சாண்ட். You want one more piece? No, thank you. <laughs> you take it. இது உங்களுக்கு பிடிக்கலனா dog urine சென்டருக்கு அப்புறமா தரேன். Bye bye. this is my gift to you இருக்கு ரெண்டு பேர் எடுத்துக்கங்க அது உங்க பாதர் ਮੰनं கொடுத்தது அதுவும் मॉडर्न ड्रेसेस தான் எடுத்துக்கங்க Oh, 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 oh I'm sorry, உங்களுக்கு எதுவுமே எடுத்துน வரலையே इट्स ऑल राइट ரெண்டு பேர் ஃப్రాக்கையும் ஜாயின் பண்ணி ஒரே ஃபிராக்க போட்டுக்கறீங்களா என்ன காலேஜ் கேர்ள்ஸ் கே ஒரு இன்சல்ட்டா ஃபீல் பண்றேன் இட்ஸ் ஆல் ரைட் வரதுப்படாத உங்களுக்கு ஒரு ஸ்விம் சூட் இருக்கு அத என்னோட ரூம் எங்க இருக்கு அதுல அட்டாச் பாத்ரூம் தானே ஆ டைப் தானே எஸ் இந்த போற ஃபேஷன் தெரியாது ஏய் போட்டர் எல்லastype மேல கொண்டு என்ன எதுக்காக கப்பல் மாதிரி தொங்க போட்டுட்டு இருக்க

இவனுக்கு போய் வெள்ளை என்ன பேரா என்ன உங்க அப்பா எல்லாமே உள்டாவா வைக்கிறான் ஐயோ அதானே அவர் பிரச்சனையே பிரச்சனையா என்ன பிரச்சனை மச்சான் அவர் கேக்காதீங்க அவர் சொல்ல ஆரம்பிச்சார்னா ஒரு மணி நேரம் ஆகும் ஒண்ணுவரா சாரி அதுக்கு எனக்கு இப்ப டைம் இல்ல இன்னொரு நாள் அப்பாயின்மென்ட் தரேன் அன்னிக்கு உன் பிரச்சனை சொல்லு இன்னே இது போட்டு ஐயோ என்ன இது இத கூட கவர்ச்சியான டிரஸ் போட்டு வா மிட்நைட் பார்ட்டி சாரி ஓ யூ ஐ அம் சாரி உன்னை இந்த ஈவினிங் கேம்ப் பார்ட்டிக்கு இன்வைட் பண்ண மறந்துட்டேன் இல்ல இட்ஸ் ஆல் அப்படியே என் கூட ஒரு பெல்லி டான்ஸ் ஆடுறியா நீ ஒரு பாவி அம்மா ஆடல தெரியாத நான் யா நான் டான்ஸ் ஆடுவா என் டான்ஸ் ஆட தெரியாதா அப்பா எஸ் என்ன பாய் இது ஏ பாய் இவர அடிக்குற ஓடி வா யா கேமா ஒரே கறி இல்ல அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற கெஸ்ட் அவரை போய் அடிக்குறியே கெஸ்டா இது என்ன வீடா இல்ல கிளப்பா ராத்திரி 12 மணிக்கு டீயா கொளுத்தி ஆடிட்டு இருக்கீங்களே போடி உள்ள ஏய் ஸ்டாப் இட் ஏன் இப்படி ரவுடி சம்பந்தற உனக்கு டான்ஸ் தெரியல விட்டுரு அவங்க செக்ஸியா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அதை வந்து தடுக்கிறேன் நல்லால போட என்ன பார்த்தா போடாங்கிற நான் யார் தெரியுமா என் ரேஞ்ச் தெரியுமா உனக்கு லண்டன் ரிட்டர்ன் உன் ஹஸ்பண்ட் ரெட் பிரிக்க வச்சு உன அப்புறமா டீல் பண்ணிக்கிறேன் இரு உன்னை வச்சுக்கிறேன் நான் தமிழ் எப்படி பேசுனாலும் தப்பான மீனிங் வருதுடா ஏ கூப்பன் சர்வெண்ட் பாத்துக்கிட்டு இருக்கிறே ஒரு பொம்பளை போட்டு அடிக்கிறாளே கேட்க கூடாதா நீ போடா இனிமே ஒரு பொம்பளை போடா போலீஸ் ஓ ஓ டூப்ளிகேட் மாதிரி தெரியுதாடா தலைவலிக்குது சார் யார் அது சார் யார் அது உங்க வருங்கால மாமனாரே நான் வருங்கால ட்ரங்க் ஆளுகிறேன் வெக்கமா இல்ல உனக்கு யார் நீ எதுக்கா வந்த என்ன சார் உங்க வருங்கால மாமனாரே என்ன போய் இப்படி கேக்குறீங்களே மாமனா அத நான் சொல்லணுமா உன் வைஃப் என்னை இன்சல்ட் பண்ணா அதான் சொந்த கெஸ்ட் ஹவுஸ்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன் டிஸ்டர்ப பண்ணாத போ சார் நான் தான் பாரு நிக்கிறேன் முன்னாடி பட்டிக்காடு சார் பட்டிக்காடு எரும மேட்சிட்டு இருந்தா சார் எரும மேட்சல யா மேன் வைஃப் பக்கறே அந்த காலத்துல அவதான் கிடைச்சா சார் சாணிவர்களுக்கு சந்தனவாசம் தெரியுமா வாங்க சார் வீட்டுக்கு போலாம் அத வர மாட்டே போயா வர மாட்டீங்களா வர மாட்டே வர மாட்டேங்க மாட்டேன் என்ன மாட்டேன் ஓகே ஓ என்ன ஆச்சு வாட்டருக்குள்ளே ஜாக்கிங் பண்ணுற என்ன ஆச்சு உனக்கு ஏன் வாட்டரை கெடுக்கிற பாப்ள உங்களை கல்யாணம் பண்ணிக்க போடுங்க அதுக்கு ஏதாவது இன்சூல் பண்ணுச்சா அந்த பொண்ணுங்க நல்லா சூப்பர் கம்பெனி தான் கொடுத்தாளுக்கு திரும்ப வாங்கி வீட்டுக்கு போல இருக்கு நல்லா வர வரும்பிலப்பா மாப்பிள பாரின் மாப்பிளிக்கு பொண்ணு கொடுக்க போறேன்னு ஊர் போகிறேன்னு சொல்லிட்டு இந்த கல்யாணம் நடக்கலேன்னு வைங்க நான் தற்கொலை தான் பண்ணிக்கிறேன் அன்னிக்கோ நான் மலர் வழியாக அனுப்புகிறேன் இதுக்காக நான் இன்னொரு கணக்கு தேட முடியுமா அப்படின்னா இதையே யூஸ் பண்ணிக்கிறேன் ஓ யோ யோ

வீட்டிலே அடைந்து மனம் உடைந்து கிடைக்கும் கன்னிமார்களே உங்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி ஒரு குண்டுமணி அளவு கூட தங்கம் கேட்காமல் காசு வரதட்சனை எதிர்பார்க்காமல் அந்த பெண்ணுக்கு நானே நகையும் போட்டு நட்டும் போட்டு வாழ்நாள் முழுவதும் கண் கலங்காமல் காப்பாற்றுவேன் என்பதை இங்கே உங்கள் மத்தியிலே உறுதி கூறுகிறேன் நோட்டீஸை படித்துவிட்டு விருப்பமுள்ள தாய்மார்கள் என் விலாசத்துக்கு கடிதம் போடவும்

இன்னைக்காவது என் மனசுக்கு பிடிச்ச குண்டா கட்டப்பா அப்பா அப்பா ஸ்டாப்பிங் ஒண்ணும் கவலைப்படாது சக்ஸஸ் தான் போலோமி எங்கடா கூட்டிட்டு போறாடேய் ஏற்கனவே எதுவும் ரெடி பண்ணி நிஷ்டானா ஆமா ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன் அங்க பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறான் பாத்துக்கிட்டே வாயேன் ஓ மனசுல இருக்கிற தேவதை அதுவும் அங்க நிக்கிறா பாரு பாத்தியா ஸ்டாப் ஸ்டாப் ரொம்ப வித்தியாசமா இருக்கு சம்திங் டிஃபரண்ட் உங்க ஒரு கட்சி மாதிரி

சந்தோஷ் <laughs> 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 <laughs>

அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ இன்னொரு மாப்பிள்ளை என்ஆர்ஐயா வந்தானா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல நீ ஏதோ சொல்ல விரும்பற நீ எல்லாத்தையும் லேட்டா தான் புரிஞ்சுக்க என்ன மேன் கை இல்லப்பா அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிள்ளை ஒரு சாதாரண யூடி சேர்ந்தா வையே உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிரலாம்ல இத புரிஞ்சுக்க மாட்டேங்கறியா வாயா ஓகே இருந்தாலும் மேட்டர்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் சரி வா பேசலாம் வர மாட்டேன்